வடிவேலுவோட ஃபேமஸான comedy பஞ்ச் டயலாக் ஒன்று இருக்குது. அதாவது நாங்கெல்லாம் யார் தெரியுமா, எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைன்னா நாங்கெல்லாம் கடல் மேலேயே ஓடுவோம் தெரியுமா பாரு வடிவேலு. அந்த comedy பஞ்ச் டயலாக சீரியஸான பஞ்ச் டயலாகா மாத்துற மாதிரி சீமானும் நாம் தமிழர் கட்சியின் கக்கிய நிர்வாகிகளும் கடல் மேலேயே நேத்து இன்னைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் எப்படி கோவணம் அவுந்து உளுந்தது கூட தெரியாம ஒரு கொடூரமான கோலத்துல அண்ணனும் தம்பிகளும் அப்படி ஒரு ஓட்டத்தை நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. கோவணம் அவுந்து உளுந்தது கூட தெரியாம கொடூரமான கோலத்துல இவங்க வெறித்தனமா கடல் மேலேயே ஓட வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? அதே மாதிரி என் மேல 138 கேஸ் இருக்குது, 138 கேஸ் இருக்குதுன்னு அண்ணன் கடந்த 13 நாள்ல மட்டும் 1380 தடவை சொல்லிட்டாரு. அதுக்கு பின்னாடி இருக்கிற பித்தலாட்டங்கள் என்ன? அந்த பித்தலாட்டத்துக்கும் எச்சக்கல சீமான் எச்சக்கல சீமான்னு நாம அண்ணனை அன்பொழுக அழைக்கிறோம்ல, அந்த எச்சக்கலைங்கிற அந்த வார்த்தைக்கும் இந்த பித்தலாட்டத்துக்கும் இருக்கிற சம்பந்தம் என்ன? இதையெல்லாம் விலாவாரியா பேசுறதுக்கு தான் இந்த வீடியோ. அதாவது 2 நாளைக்கு முன்னாடி திருச்சி எஸ்பி வருண்குமாருக்கு எதிராக அண்ணன் ரொம்ப வீரதீரமா ஒரு சவாலை விடுறாரு. தம்பி, நீங்க போலீஸ்காரர்னா போலீஸ் வேலையை மட்டும் பாருங்க, அதை விட்டுட்டு அண்ணங்கிட்டையெல்லாம் வம்பிழுத்துக்கிட்டு தெரியாதீங்க. அண்ணன் வேற மாதிரியான ஆளு, ரொம்ப ஆர்வமா இருந்ததுன்னா வாங்க, சட்டையை கழட்டி வச்சுட்டு வாங்க, சண்டை போட்டு பார்ப்போம் நீயா நானான்னு அப்படிங்கிற ரேஞ்சில் அண்ணன் ரொம்ப தெம்பா ஒரு சவாலை விடுறாரு. அதுக்கு அவரு ரொம்ப மென்மையா ஒரு ரிப்ளை பண்றாரு. அதாவது உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், என்ன வேணும்னாலும் பேசுவ, யாரை வேணும்னாலும் சண்டைக்கு கூப்பிடுவ, உன்னோட சரிக்கு சமமா வந்து நம்மளாலையெல்லாம் சண்டை போட முடியுமா அப்படிங்கிற மாதிரி வருண் ஒரு ரிப்ளையை பண்றாரு. அதாவது சீமான்னு பேர் குறிப்பிடாம அவர் ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை வைக்கிறாரு. சில பேர் மாதிரி நான் திரள் நிதி பிச்சையில வாழ்ற ஆள் கிடையாது, நான் கஷ்டப்பட்டு ஐபிஎஸ் பட்டத்தை வாங்கினேன், அதை விட ரொம்ப இஷ்டப்பட்டு தான் இந்த காக்கி சட்டையை போட்டிருக்கிறேன். சில பேர் சொல்றாங்கிறதுக்காகவெல்லாம் இந்த காக்கி சட்டையை கழட்டிட முடியாது. அது இல்லாம நான் காக்கி சட்டையை போட்டிருக்கிறது தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பேர்த்துக்கு பதற்றத்தை உண்டு பண்ணும் போலயே அப்படின்னு மென்மையா, ரொம்ப மென்மையா சீமானை கேவலப்படுத்துறதுக்கு வருண் முயற்சி பண்ணியிருந்தாரு. இதை நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, சீமானை அளவாதான் அசிங்கப்படுத்தணுங்கிற முடிவோட தான் வருண் அந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை வச்சிருக்கிறாருன்னு நான் ஏன் சொல்ல வர்றேன்னா, சீமான்ட்ட இந்த மென்மையான மெத்தேட்லாம் எடுபடாத. சீமானை கேவலப்படுத்தணும்னா சீமான தம்பிகள் மத்தியில தலைகுனிய வைக்கணும், ஒரே நாள்ல நாரடிக்கணும்னா சிம்பிளா அவர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை இப்படி வச்சிருந்தா போதும். அதாவது என்னைய நம்ம ஊர்ல சில comedy பீஸுகள்லாம் சண்டைக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்குது, சரி நான் சண்டைக்கு ரெடியாக தான் இருக்கிறேன், அவங்களோட மல்லுக்கட்ட ரெடியாக தான் இருக்கிறேன், அந்த comedy பீஸைய இடம் எங்க, என்ன டைமு, என்ன தேதின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு சொல்ல சொல்லுங்க, அந்த இடத்துக்கு அந்த டைமுக்கு நான் வந்துடுறேன் அப்படின்னு வருண் ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை வச்சிருந்தாருன்னா மேட்ரு முடிஞ்சது. அண்ணன் நவதுவாரங்களையும் பொத்தி கொண்டு அத்தோட அமைதியாயிருப்பாரு.
இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி தான் அந்த அம்மா வீரலட்சுமி இருக்குதுல்ல, அது அண்ணனை ஆஃப் பண்ணுச்சு. அந்த அம்மா கிட்டயே அண்ணன் இப்படித்தான் ஒரேடியா முறுக்கிட்டு கிடந்தாரு. நீ வர்றியா, சண்டைக்கு வர்றியா, உன் புருஷனை வர சொல்ல, உன் புருஷனுக்கு சாவே என் கையில தான் அப்படிங்கிற ரேஞ்சில் அண்ணன் ரொம்ப பேசினாரு. அந்த அம்மா வீரலட்சுமி சிம்பிளா ஒரு வேலை தான் செஞ்சுது. நேரா வெட்ட வெளியில பொட்டல் காட்டுல போய் நின்னுக்குச்சு. அங்க நின்னுக்கிட்டு, இந்த பாருங்க மிஸ்டர் சீமான், இங்க தான் நீங்களும் எங்க வீட்டுக்காரரும் சண்டை போட போறீங்க, இத்தனாம் தேதி இந்த டைமுக்கு இங்க வந்துருங்க, அங்க வச்சு பாத்துக்கலாம், நீங்களா எங்க வீட்டுக்காரரா அப்படின்னு ஒரே ஒரு வீடியோ தான் போட்டுச்சு. அவ்வளவுதான். அண்ணன் வீரலட்சுமிக்கு விட்ட சவாலை எல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துட்டாரு. மறந்து போய் கூட வீரலட்சுமிங்கிற பேரு அண்ணன் வாயிலிருந்து அதுக்கப்புறமா வரவே இல்லையே. அரை போதையில தம்பிகள்கிட்ட மட்டும்தான் அவ என்ன பெரிய பொம்பளையா, இத்த தண்டி இருக்கிறா, என் முட்டிக்கு வருவாளா அப்படிங்கிற மாதிரி பேசுறாரே தவிர பப்ளிக்ல எல்லாம் வீரலட்சுமிங்கிற பேரு தப்பி தவறி கூட அண்ணன் வாயிலிருந்து வெளியே வர்றதில்ல. ஆக்சுவலா இந்த வருண் ஐபிஎஸும் அண்ணன் விஷயத்துல அதை தான் பண்ணியிருக்கணும். ஏன் பண்ணலன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை சீமான் ஒரு சல்லி, சீமான் ஒரு சில்ற, சில்ற சீமானுக்கு இணையா நாமளும் பேசணுமா? அது நாம பேசுற வேலைக்கு அழகா, நம்ம தகுதிக்கும் திறமைக்கும் அதெல்லாம் அழகா, அதை செய்யக்கூடாதுங்கிறதுக்காக அவர் செய்யலையான்னு எனக்கு தெரியல. ஆனா சீமானை அசிங்கப்படுத்தணும்னா அண்ணன் விடுற சவாலுக்கு ஓகே சொன்னீங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அண்ணன் அத்தோட அடங்கிடுவாரு. அப்புறம் இது சம்பந்தமா ஆம குஞ்சுகள்கிட்ட நான் கேட்கறது என்னன்னா, ஏன்டா தற்கூரி முண்டங்களா, உங்க நொன்ன மனசுல என்னதான்டா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு? பெரிய புடுங்கின்னா ஒரு 1500 பேரை ஆல்ரெடி குஸ்தி சண்டையில உங்க நொன்னம் பீட் பண்ணிட்டாரு. இப்ப 1501வது ஆளுக்கு சண்டை போடுறதுக்கு ஆள் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரா? என்ன கருமண்டா இதெல்லாம்? இதெல்லாம் நீங்க எப்படி தாண்டா சகிச்சு தொலைறீங்க? உங்க நொன்ன கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாரா இல்ல குஸ்தி சண்டை போடுற குரூப் நடத்திக்கிட்டு இருக்கிறாரா? என்ன கருமம்டா இதெல்லாம்? உங்க நொன்ன மனசுல என்ன பெரிய புடுங்கி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரா? எல்லாத்தையும் அப்படியே ஒரே அடியில இந்த சினிமா ஹீரோக்கள் மாதிரி ஒரு 150 பேர்த்த ஒன்னா அடிச்சு புடுங்கி தள்ளிடுவாரா? என்ன கன்றாவிடா இதெல்லாம்? உங்க நொன்ன அரசியல்வாதியா இல்ல வில்லனுக்கு பக்கத்துல நிக்கிற அடியாள ஒத்தைக்கு ஒத்தவா ரெட்டைக்கு ரெட்டவான்னு இவ்வளவு கேவலமா பேசுறாப்லையே, இந்த கருமத்தையெல்லாம் எப்படா சகிச்சு தொலைறீங்க? அண்ணன் விடுற இந்த சவாலையெல்லாம் நம்பி இன்னும் அந்த பக்கம் எத்தனை தம்பிகள் செருப்படி வாங்க போறானுங்கன்னு தெரியல. ரோட்ல வர்றவங்க போறவங்ககிட்ட எல்லாம் சம்பந்தமே இல்லாதவங்கள்ட்ட எல்லாம் ஒத்தைக்கு ஒத்தவா ரெட்டைக்கு ரொட்டவா, சோடி போட்டு பாத்துக்கலாமா, சோடி வேட்டி அவுத்து வச்சுட்டு வா, சட்டையை கழட்டி வச்சுட்டு வான்னு பம்பிழுத்து ஊமை குத்தா வாங்கி அப்புறம் அந்த பக்கம் போய் ஓரமா உக்காந்து ஓலை குடிச்சிட்டு இருக்க போறானுங்க. அதுதான் நடக்க போகுது. அப்புறம் சீமான வருண் மென்மையா அசிங்கப்படுத்த முயற்சி பண்ணியிருந்தாலும் அதுல இருந்த ஒரு முக்கியமான விஷயம், அந்த பக்கம் நாம் தமிழர் கட்சியோட கக்கிய நிர்வாகிகள் எல்லாம் பெரிய அளவுக்கு பாதிச்சிருக்குது. வள்ளுவா ஒரு இழு இழுத்து விட்டுருக்குது அவங்கள. அதாவது திரள் நிதி பிச்சையில வாழ்ற எச்சதான் இந்த சீமான், நான்லாம் அப்படி கிடையாது, உழைச்சு சாப்பிட்றவன் அப்படிங்கிற ரேஞ்சில் வருண் ஒரு விஷயத்த சொல்ல அது தம்பிகளை பெரிய அளவுக்கு பாதிச்சிருக்குது. அவனுங்களை நேத்துல இருந்து அது போட்டு கொட கொடன்னு குடஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்ஃபேக்ட் அண்ணனையும் தான். அதனால தான் அண்ணனும் தம்பிகளும் நேத்துல இருந்து கோவனை அவுந்து விழுந்தது கூட தெரியாம கொடூரமான கோலத்துல கடல் மேல ஓயாம ஓடிக்கிட்டு இருக்கிறானுங்க.
அதாவது இந்த விஷயத்துக்கு ரிப்ளை பண்றேன்னு நாம் தமிழர் கட்சியின் கக்கிய நிர்வாகிகளான பாக்கியநாதனும் இடும்பாவனம் கார்த்தியும் ட்விட்டர்ல ட்விட்டுகளை இறக்கி விட்டுருக்குறாங்க. அதுலயும் தம்பி இடும்பு போட்ட அந்த ட்விட்டு தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. Crowd funding is not a crime sir, dowry is the only crime sir அப்படின்னு ஓட்ட இங்கிலீஷில் இடும்பு ஒரு ட்விட்டை போட்டிருக்கிறாரு. அதாவது வருண் மேலே ஏற்கனவே டௌரி கேஸ் ஒன்று இருக்குதான், அதை வச்சு அவரை இவனுங்க அவமானப்படுத்துறானுங்களா. இதில் இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, இவனுங்க ஏன், அதாவது இந்த இடும்பு ஏன் இங்கிலீஷில் அந்த ட்விட்டை போட்டாருங்கிறது தான். ஏன்னா இவனுக்கு தான் தூய தமிழர்களாச்சே. இன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாட்டில் தூய தமிழனுக்கும் தூய தமிழச்சிக்கும் பிறந்த தூய அதிதூய தமிழர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணனும் தம்பிகளும் தானா. அண்ணன் ஓட்டை இடும்பு இந்த வகைராக்கள் தானா. இவங்க என்ன கூந்தலுக்கு இங்கிலீஷ்ல அந்த ட்வீட்டை போடுறாங்க, அதுக்குண்டான அவசிய கூந்தல் எங்கிருந்து வந்தது? அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இதுல என்ன மேட்ருனா, ஏன் இடும்புங்கிற இந்த எலி திடீர்னு கோவணத்தை கட்டிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடி அலையுதுன்னா, கிரவுட் ஃபண்டிங் அப்படிங்கிற அந்த வார்த்தையை யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இடும்புக்கு எங்கிருந்து வருதுன்னா, திரள் நிதிங்கிறது திருட்டு நிதி, திரள் நிதிங்கிறதே திருடுறதுக்காக இருக்கிற நிதி, திரள் நிதியை திருடிதான் அண்ணனும் தம்பிகளும் சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த உண்மையெல்லாம் இப்போ நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள் மத்தியிலேயே தெளிவா வந்துருச்சு. அப்பாவி தம்பிகளுக்கே அது புரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்பாவி தம்பிகள் மத்தியில திரள் நிதிங்கிறதே கிட்டத்தட்ட கெட்ட வார்த்தை ஆயிருச்சு. ஸோ திரள் நிதிங்கிற அந்த வார்த்தையை அவாய்ட் பண்றதுக்காக தான் இடும்பு கிரவுட் ஃபண்டிங்னு இங்கிலீஷ்ல எல்லாம் பேசியிருக்கிறாப்புல. இவங்க எல்லாம் சாதாரண ஆட்கள் கிடையாது. திரள் நிதி கலெக்ஷனுக்கு ஒரு பிரச்சனைன்னா கடல் மேல ஓடுறது மட்டும் இல்ல, வானத்திலேயே எந்த ஏணியும் இல்லாத ஏறுவாங்க. இங்கெல்லாம் அப்படிப்பட்ட ஆட்கள். இப்போ இந்த திரள் நிதி கெட்ட வார்த்தையானோடனே இங்கிலீஷில் கிரவுட் ஃபண்டிங்னு ஒன்றை கண்டுபிடிக்கிறாங்கல்ல, நாளைக்கு கிரவுட் ஃபண்டிங் கெட்ட வார்த்தை ஆச்சுன்னா சைனீஸ்ல இருந்து ஒன்றை கண்டுபிடிப்பாங்க, ஜாப்பனீஸ், ஸ்பெயின், பிரெஞ்சுன்னு எந்த மொழி வார்த்தையை வேணும்னாலும் கொண்டு வந்து அதை கூச்சப்படாமல் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ மட்டும் தூய தமிழன் தூய தமிழச்சி இந்த கதையெல்லாம் எங்கே போகும்னு தெரியாது. அறிவு இருக்கிற ஆமை குஞ்சுகள்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த பக்கம் அண்ணன் தூய தமிழை பற்றி என்னென்ன பேசியிருக்கிறாரு, தமிழோட ஆங்கிலத்தை கலந்து பேசுறதை பற்றி என்னென்ன பேசியிருக்கிறாரு, இந்த பக்கம் தம்பி இடும்பு ஏன் கிரவுட் ஃபண்டிங்கிறாரு, இதையெல்லாம் கோத்து ஒரு மாதிரி புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. அண்ணன் கடல் மேலே ஏன் கோவணம் அவுந்தது கூட தெரியாம கொடூரமான கோலத்தில் ஓடுறாருங்கிற உண்மையெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா புரிஞ்சிடும். அதே மாதிரி தான் என் மேல 138 கேஸ் இருக்குது, 138 கேஸ் இருக்குதுன்னு அண்ணன் அளக்கிற அந்த பீத்த கதையும் இதை வச்சுக்கிட்டு அந்த பக்கம் தம்பிகளை எல்லாம் ஒரு குரூப்பு பெரட்டி எடுத்துக்கிட்டு இருக்குது. ஏன்டா தற்கூரி முண்டாங்களா, உங்க நொன்ன மேல எங்கடா 138 கேஸ் இருக்குது? இருக்கிறதே மொத்தம் 17 கேஸ் தான். அதுல 15 கேஸ் பொட்டி கடையில பீடி கட்டு திருடின வகையரா கேஸுகள் தான். கல்யாணத்துக்கு சீர்வரிசையா வந்த அண்டாக்கள்ல சில்வர் அண்டாவா பார்த்து திருடின வகையரா கேஸுகள் தான் உங்க நொன்ன மேல இருக்குது. அதுல மீதி இருக்கிற 2ல 1 விஜயலட்சுமி அண்ணன் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட், இன்னொன்னு மட்டும்தான் தேசிய பாதுகாப்பு சட்டத்துல அண்ணன் மேல போட்ட கேஸு.
இதை வச்சுக்கிட்டு உங்க நொன்ன என்னமோ செக்கிழுத்த செம்மல் மாதிரி வெள்ளைக்காரனை எதிர்த்து கப்பல் ஓட்டி சிறைக்கு போய் செக்கிழுத்த செம்மல் மாதிரி சீன் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. நீங்களும் அதை வாயை பொளந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் மண்டையில ஏதாவது இருக்குதாடான்னு ஒரு குரூப் தம்பிகளையெல்லாம் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்குது. சரி, நாம நம்ம பங்குக்கு தேடி பார்ப்போம். கூகுளில் போய் அண்ணன் மேலே உண்மையிலேயே எத்தனை கேஸ் தான் இருக்குது, என்ன டீட்டெயில் தான் இருக்குது அப்படின்னு தேடினா அவனுங்க சொல்ற மாதிரி தான் இருக்குது. அங்கே ஒரு வெங்காயமும் இல்லை. 2009 வாக்கில் 2010 பீரியட்ல அண்ணன் மேலே ஒரு தேசிய பாதுகாப்பு சட்டத்தை போடலாம்னு போலீஸ் முடிவு பண்ணியிருக்கிறதா ஒரு நியூஸ் இருக்குது. அதாவது அப்போ இலங்கை கடற்படையால தமிழக மீனவர்கள் தாக்கப்படுற அந்த விஷயத்தை கண்டிச்சு நாம் தமிழர் இயக்கம் சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை அண்ணன் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாரு. அதுல அண்ணனை அரெஸ்ட் பண்ணிட்டு போலீஸ் தேசிய பாதுகாப்பு சட்டத்தை அண்ணன் மேல போடலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்ததா ஒரு தகவல் இருக்குது. அந்த கேஸ் அண்ணன் மேல போட்டாங்களே இல்லையான்லாம் நமக்கு தெரியாது. அதுக்கப்புறமா 2013 வாக்கில் இந்த அம்மா நடிகை விஜயலட்சுமி அண்ணன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குது. அதை ஒரு கேஸா ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. கற்பழிப்பு, பெண் வன்கொடுமை, சீட்டிங்கு, பிளான் பண்ணி ஒருத்தரை ஏமாத்துறது, இந்த மாதிரி சில பல செக்ஷன்கள்ல அண்ணன் மேல கேஸ் போட்டுருக்கிறாங்க. அதை விட்டா 2019 அண்ணன் சேலத்துல தேசிய கொடிக்கு பதிலாக தமிழ்நாட்டு கொடி அப்படின்னு ஒன்றை வச்சு அதை ஏற்றி அதுக்கு சல்யூட்டெல்லாம் அடிச்சிருக்கிறாரு. அது சம்பந்தமா சேலம் அம்மாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல தேச துரோக வழக்கு ஒன்று அண்ணன் மேலே போட்டிருக்கிறாங்க. அவ்வளவுதான். போட்ட அன்னைக்கே அவங்களும் அதை மறந்துட்டாங்க, அண்ணனும் அதை மறந்துட்டாரு. இதுதான் கூகுளில் இருக்கிற டீட்டெயிலு. இதை தாண்டி எல்லாம் ஒன்றும் காணாம். 2015 வாக்கில் ரயில் மறிப்பு போராட்டம் ஒன்று பண்ணாரு அண்ணன் கோயமுத்தூர்ல. அதுலேயுமே அண்ணன் மேலே சிவியரான செக்ஷன் மேலையெல்லாம் கேஸ் போட்ட மாதிரி ஒன்றும் டீட்டெயில் இல்லை. எல்லாமே கண்ணாலத்துக்கு சீர்வரிசையாக வந்த அண்டாக்கள்ல சில்வர் அண்டாவா பார்த்து திருடின மாதிரி தான் இருக்குதே தவிர சீரியஸான கேஸுகள்லாம் உண்மையிலேயே ஒன்றுமே இல்லை. உண்மையிலேயே மக்கள் பிரச்சனைக்காக சீமான் ஏதாவது பெரிய போராட்டத்தை ஒன்று அரேஞ்ச் பண்ணி அதில் சீமான் மேலே சிவியரான செக்ஷனில் எதுலையாவது கேஸ் போட்டிருந்தா அன்னைக்கு அது பேப்பர்களில் பெரிய நியூஸ் ஆயிருக்கும், அது கூகுளில் வந்திருக்கும் தானே. ஒன்றுத்தையும் காணாம். எங்க இருக்குது 138 கேஸுன்னு தான் எனக்கு தெரியல. அது இல்லாமல் இதெல்லாம் சும்மா உள்ளுள்ளாயே நான் சொல்ற நம்பரையெல்லாம் நீங்கள் ஏன்டா சீரியஸாக எடுத்துக்கிட்டு அதை ஒரு விஷயம்னு பேசிக்கிட்டு திரியிறீங்கன்னு அண்ணன் அப்பப்போ ப்ரெஸ் மீட்டுகள்லேயே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுப்பாரு. இப்போ இந்த 138 கேஸ் விஷயத்துல என்ன சொல்றாரு? போடு, என் மேல கேஸை போடு, ஏற்கனவே 138 இருக்குது, நீ ஒன்றை போட்டா 200 ஆக போகுது, 200 அதை நான் ஃபேஸ் பண்ணிட்டு போறேன் அப்படிங்கிறாரு. 138ஓட ஒன்றை கூட்டினா 200 எப்படி வரும்லாம் யாருக்குமே தெரியாது. அண்ணனுக்கும் தம்பிகளுக்கும் தான் அது வெளிச்சம். அதனாலதான் அண்ணனை எச்சக்கலை சீமான் எச்சக்கலை சீமான்னு நாம அன்பொழுக அழைக்கிறத. அதாவது அண்ணன் நம்பர்களை கொஞ்சம் எச்சா சொல்றதுல கை தேர்ந்தவர், எச்சா சொல்ற கலையில அண்ணன் கை தேர்ந்தவர், நம்பர்களை எச்சா சொல்ற கலையை அண்ணன் ஒரு வேலையாவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் நாம எச்சக்கலை அப்படின்னு அன்பொழுக அழைக்கிறான். அண்ணனா எச்சக்கலைன்னு சொல்லிட்டான் இவன் அப்படின்னு தம்பிகள்லாம் யாரும் என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க. உங்க நொன்னங்கிட்ட போய் கேளுங்க. 138ஓட ஒன்றை கூட்டினா எப்படி 200 வரும்னு குஞ்சுகள்லாம் ஆமைகிட்ட போய் கேளுங்க. இங்க எவனாவது வந்தீங்கன்னா மிதியடி பிஞ்சு போயிரும் பார்த்துங்க.
இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.